அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது mahaperiyava aanmegam YouTube channel. மாசி மகா சிவராத்திரி பதினைந்து இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஞாயிற்றுக்கிழமையில வந்திருக்கு. ரொம்ப அற்புதமான இந்த நாள்ல சிவ வழிபாடு எவ்வளவு முக்கியமோ அதே அளவிற்கு குலதெய்வ வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியங்க. மாசி மகா சிவராத்திரி அன்று குலதெய்வத்தை நினைத்து வணங்கினால் நீங்கள் எண்ணிய காரியம் ஈடேறும், உங்கள் கஷ்டங்கள் தீரும். ஏன்னா குலம் காக்கும் தெய்வம் குலதெய்வம். தவறாம குலதெய்வ வழிபாடு செய்யுங்க. குலதெய்வத்திற்கு நீங்க பெருசா ஒன்றும் செய்யலைன்னா கூட பரவாயில்லைங்க, ஒரு தீபம் ஏத்துனாலே போதும், அந்த இடத்துல குலதெய்வம் நிரந்தரமா குடியிருக்கும்னு சொல்லப்படுது. எந்த இடத்துல தீபம் ஏத்தணும் முக்கியமா அப்படின்னு பாத்தீங்கன்னா, நிலைவாசல்ல முதல்ல தீபம் ஏத்தணும். அதன் பிறகு பூஜை அறையில உங்க வீட்டுல குலதெய்வத்தோட திருவுருவ படம் அல்லது சிலை வச்சிருந்தீங்கன்னா அந்த இடத்துல ஒரு தீபம், இன்னொரு தீபத்தை கல்லு ஜாடைக்கு பக்கத்துல ஏத்தி வைக்கணும். இந்த மூணு தீபத்தையும் நாளைக்கு உங்களுக்கு எப்ப நேரம் கிடைச்சாலும் ஒரு நாற்பத்தெட்டு நிமிடங்கள் உங்க வீட்டுல ஏத்தி வைங்க. குலதெய்வத்தோட பரிபூர்ண அருள் கிடைக்கும். அவங்க உங்க குலதெய்வத்திற்கு பிடித்த உணவுகள், ஒவ்வொரு குலதெய்வத்துக்கும் பாத்தீங்கன்னா ஒவ்வொரு உணவுகள் வழிமுறையை வந்து பின்பற்றுவாங்க. உங்க குலதெய்வத்துக்கு நீங்க என்ன உணவு வைத்து படைப்பீங்களோ அந்த உணவை வந்து படையலாக வச்சு வழிபாடு செய்யலாம். இல்ல எல்லா காய்கறியும் போட்டு குழம்பு வச்சு சாதம் வடிச்சு அப்பளம் வச்சு அதை கூட ஒரு முறையாக வழிபடும் பழக்கம் இருக்கு, அதையுமே நீங்க செய்யலாம். இதெல்லாம் எனக்கு சாத்தியப்படாதுங்கிறவங்க உலர் பழங்கள் மட்டுமாவது வைத்து குலதெய்வ வழிபாடு செய்யுங்க. அப்படி செய்யும் போது குலதெய்வத்திற்கு உகந்த இந்த பொருளை ஒரு தட்டுல எடுத்து நீங்க வச்சு மனதார பிரார்த்தனை பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் கேட்ட வரங்கள் உங்க குலதெய்வத்திடமிருந்து நிச்சயமா கிடைக்குங்க. நம்ம சேனல்ல நான் போடக்கூடிய பதிவுகள்ல உங்களுக்கு சந்தேகம் இருந்தாலும், பூஜை பொருட்கள் உங்களுக்கு தேவைப்பட்டாலும், அற்புதமான இந்த மாசி மகா சிவராத்திரி நாள்ல மகா சிவனின் அருள் உங்களுக்கு கிடைப்பதற்கும் உங்கள் குலதெய்வத்தின் அருள் உங்களுக்கு கிடைப்பதற்கும் அக்ஷயபாத்திரம் உணவளிக்கும் திட்டத்தின் மூலம் ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க முன்வாருங்கள். நீங்கள் இந்த திட்டத்தில் எங்களோடு இணைந்து உணவளிக்க விரும்பினாலும், உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. ஒரு வீட்டில் ஒருவருடைய உயிரை எடுக்கணும் அப்படின்னா கூட குலதெய்வத்திடம் போய் யமதர்மராஜர் முதல்ல கேட்கணுமா, கேட்டுட்டு அதன் பிறகுதான் எடுப்பாராம். அதனாலதான் சொல்றாங்க குலதெய்வ வழிபாடு ரொம்ப முக்கியம். ஏன்னா குலதெய்வத்தோட அருள் இருந்தது அப்படின்னா அந்த வீட்டுக்கு எந்த தீங்குமே வராது, யமனால கூட அந்த வீட்டுக்குள்ள வர முடியாது அப்படின்னு சொல்றாங்க. அதனால தவறாம இந்த மாசி மகா சிவராத்திரி நாள்ல ஒரு தட்டு நிறைக்க முதல்ல பச்சரிசி எடுத்துக்கோங்க. சின்ன தட்டு எடுத்துக்கிட்டாலும் சரி, பெரிய தட்டு எடுத்துக்கிட்டாலும் சரி. அதன் நடுவே மூன்று அச்சு வெள்ளங்கள் வைங்க, மூன்று விரலி மஞ்சள் வைக்கணும். அதன் மீது வெற்றிலை பாக்கு வைத்து ஒரு ஒரு ரூபாய் நாணயத்தை வச்சு உங்க குலதெய்வ குலதெய்வத்தோட படத்துக்கு முன்னாடி அந்த தட்டை காமிச்சு குலதெய்வத்தை வந்து நீங்க மனதார வேண்டிக்கணும். அதாவது குலதெய்வத்தை வரவேற்கும் முறைன்னே சொல்லலாம் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரம். இந்த மாசி மகா சிவராத்திரி நாளில் முதல்ல இப்போ நான் தட்டில் சொன்னேன் இல்லையா, இதெல்லாம் உங்கள் வீட்டு பூஜை அறையில் வச்சு நீங்கள் வேண்டிட்டு அதன் பிறகு உங்கள் நிலைவாசலில் போய் மனதார நீங்கள் அந்த தட்டை உங்கள் கையில் வச்சுட்டு வேண்டிட்டு அதன் பிறகு திருப்பி கொண்டு வந்து உங்கள் வீட்டு பூஜை அறையிலே வச்சிருங்க. மறுநாள் காலை அதை எடுத்து நீங்கள் சமையலுக்கு பயன்படுத்திக்கலாம். இல்லை நீங்கள் தானம் பண்ணுறதா இருந்தால் தானம் பண்ணிடலாம். இந்த பதிவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் வாட்ஸ்அப்பில் கேளுங்க. பொருளாதார ரீதியான பிரச்சனை, கடன் பிரச்சனை, குடும்பத்தில் சந்தோஷம் இல்லை அப்படிங்கிறவங்கெல்லாம் தவறாமல் மாசி மகா சிவராத்திரி நாளில் குலதெய்வ வழிபாட்டை செய்யுங்க. இது போன்ற எண்ணற்ற தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர மகா பெரியவா திருவடி பாதம் சரணம் சரணம். உங்கள் குலதெய்வத்தின் அருளாலும் சிவபெருமானின் அருளாலும் மகா பெரியவாவின் அருளாலும் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நல்லதே நடக்கட்டும்.